இன்று சனிக்கிழமை. இந்த நாளை இந்த உலகம் இரண்டு கூறுகளாக பிரித்திருக்கிறது. ஒன்று பயம், மற்றொன்று அதிர்ஷ்டம். இந்த வீடியோவோட முடிவில் சனிக்கிழமையை பற்றி உங்கள் மனதில் இருக்கும் எண்ணமெல்லாம் முற்றிலுமாக மாறிப்போகும். நம் முன்னோர்கள் இதுவரைக்கும் சனிக்கிழமையை பற்றி சொல்லாத அந்த 5 விஷயங்கள் உங்களுக்காக தேநீர் கதைகள் தோழி social hub தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதிசயங்கள் ஒளிஞ்சிருக்கு. ரகசியமாக தெரிஞ்சுக்கிட்டு நண்பருக்கு ஷேர் பண்ணி சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? சனி கிரகமாகட்டும் இல்லை சனி கிழமையாகட்டும், இது சோதனை தர்ற நாள் கிடையாது. இது மாற்றத்தை வரவழைக்கும் நாள். பலரது வீட்டில் இந்த கருத்து நிலவி வருது. சனி என்பது சோதனையை தருமென. ஆனா இதனோட உண்மை என்ன தெரியுமா? சனி என்பது சோதனையை கொடுக்காது, உங்களுக்கான சோதனையிலிருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இப்ப தெரியுதா? நம்ம தான் கொஞ்சம் உத்து பார்க்க மறந்துட்டோமோ அப்படின்னு சொல்றீங்களோ? கொஞ்சம் குழப்பமா இருக்கோ? வாங்க ஒரு சின்ன கதை மூலம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்துல எல்லா நாளும் மக்கள் சுறுசுறுப்பா இயங்குவாங்க. ஆனா சனிக்கிழமை வந்துட்டா போதுங்க, நிதானமா கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இன்று செய்யும் செயல் நல்லதாக இருந்தால் அது 7 மடங்கு நன்மையை நமக்கு செய்யும். ஆனால் தப்பி தவறி இன்னைக்கு செய்கிற செயல் ஏதாவது கெட்டது செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது 7 மடங்கு நமக்கே திருப்பி வந்து நம்மளை ஒரு சாத்து சாத்திட்டு போகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. ஒருவேளை இதனால தான் அந்த ஊர் மக்கள் நிதானமாக யோசிச்சு யோசிச்சு செய்கிறாங்களோ சனிக்கிழமைனா. சரி, இனிமே வந்து சனி அப்படின்னா நல்லதை மட்டுமே செய்ய பழகுங்க. சனி மட்டும் இல்லை, வாரத்தின் எல்லா நாட்களும் நல்லதை செய்தால் நல்லதே நடக்கும். என்ன நான் சொல்கிறது சரிதானே? ஏன்னா ஒரு ட்ரையல் பாருங்களேன். நல்லதை மட்டுமே நினைங்க. எல்லாருக்கும் நல்லது நடந்தா சந்தோஷம் தானே. கோவையில் இப்படித்தான் ஒரு பையன் யதார்த்தமா ஒரு குடும்பத்துக்கு உதவி பண்ணாப்ல. ஆனா அந்த 2 மணி நேரத்துக்குள்ள தான் நீண்ட நாளா காத்துட்டு இருந்த ஒரு ஜாப்புக்கு அந்த பையனுக்கு கால் வந்துச்சு. இது கதை இல்லைங்க, உண்மை. வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். சனிக்கிழமை உங்க தாட்டு, ஆக்ஷன் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இன்னைக்கு நல்ல நாள் தான், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் சனிக்கிழமை ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே எடுத்துக்காதீங்க. அது ஒரு முடிவுக்கான சக்தம் தான். கதையெல்லாம் கேட்டதுக்கப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே சனிக்கிழமை வந்தால் இனிமேல் ஒரு கொஸ்டின் வரும். சனிக்கிழமை வந்து நீ பலமா இல்லை பலவீனமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மனசுக்குள்ளே கேட்கும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணிடுங்க. ஒருவேளை நான் பலமாக தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் உங்களுக்கு பல நன்மைகளை செய்யும். ஒருவேளை பலவீனமாக ஃபீல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இந்த சனிக்கிழமை உங்களுக்கு லெசன் எடுக்க ஆரம்பிச்சிருங்க ரிப்பீட்டா. அதனால நீங்கள் பண்ண போகிற கமெண்ட் வந்து பலம் தானே. இன்னும் ரகசியம் இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன். ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது தானே. இதே பக்தி பக்கம் நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, சனி என்பது நமக்கு ஒரு ஆசிரியர். நிச்சயமா சொல்லுங்க, ஆசிரியர் உங்களுக்கு கற்றுத்தரவர் தானே, உங்களை தண்டிக்கிறவர் இல்லை தானே. எங்க ஆசிரியர் எங்களுக்கு கற்றுத்தாங்க கொடுத்துருக்காங்க. இப்படியே அவங்க சிறு சிறு தண்டனைகள் கொடுத்திருந்தாலும் அது எங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்காகத்தான். உங்க ஆசிரியர் எப்படி?
கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை நம்மளை ரொம்ப பர்ஃபெக்டான மேனாக்குது இல்லையா? இதுக்கும் ஒரு சின்ன கதை இருக்குது. ஒரு தச்சன் வீடு கட்டிகிட்டு இருக்கான். திடீர்னு தச்சனுக்கு அடித்தது அதிர்ஷ்டம். வீட்டு ஓனர் வந்து இந்த வீடு உங்களுக்காக கட்டுறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வீடு கட்டினவர் பயந்து மிரண்டுட்டாரு. ஏன்னா லோ குவாலிட்டியான பொருள் எல்லாம் போட்டு அந்த வீட்டை கட்டியிருக்காருங்க. தச்சன் செஞ்சதை தச்சனே தான் அனுபவிச்சாகணும். தவறோ சரியோ செய்து விட்டால் அதுக்கு நம்ம தான் ஜட்ஜு. ஒரு சரியான விஷயத்தை செஞ்சுட்டு பரவாயில்ல நம்ம நல்லதை தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்மளே நம்மளே பாராட்டிக்கலாம். அதே தெரியாமல் ஒரு தவறை செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செஞ்சது தப்பு. முதல்ல நம்மளே நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்க பழகணும். இதுவும் நல்ல குணம் தானே. எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லைங்க, சனிக்கிழமை அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரீசெட் பட்டன் கூட சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியுதா? ரீசெட் பட்டனா? ஆமாங்க, மொபைல் ரீசெட் மாதிரி ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு, மொத்தத்தையும் அழிச்சிட்டு ஒரு நல்ல செயலை இன்னைக்கு தொடங்கும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கெட்டது நடக்க சான்சஸே இல்லை. ஏதாவது ஒரு சிறு தவறு செஞ்சுருந்தாலும் உங்கள் ஆன்மாக்கிட்டேயே நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு இன்னிலேருந்து ரீசெட் ஆகிடுங்க. ரீசெட் ஆக நீங்கள் தயாரா? இப்போ நான் சொன்ன 5 ரகசியங்களை ஃபாலோ பண்ணுற உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக செழிப்பாக இருக்கும். எந்த கஷ்டமும் நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கலன்னா நமக்கு எப்படிங்க கஷ்டம் வரும்? என்னத்தை விதைச்சோமோ அதைத்தானே அறுவடை செய்வோம். நல்லதை விதைப்போம், நல்லதையே அறுவடை செய்வோம். இவ்வளோதாங்க வாழ்க்கை, சிம்பிளாக முடிஞ்சு போகுதுல்ல. தெருமுனையில் யாருக்கோ என்னைக்கோ யாருனே தெரியாத ஒருத்தருக்கு நம்ம ஏதோ ஒரு உதவி செஞ்சுருப்போம். அதே உதவி உருவம் மாறுபட்டு கூட யாராவது ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு இந்த உலக பிரபஞ்சம் உதவி இருக்கு அப்படின்னு எத்தனை பேர் நம்புறீங்க? நான் அவங்களுக்கு அன்னைக்கு உதவி பண்ணேன், நல்ல வேளை எனக்கு இன்னைக்கு இவங்க எந்த சாமி புண்ணியமோ உதவி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இவங்க வரலன்னா நான் ரொம்ப தவிச்சு போயிருந்திருப்பேன். காலத்தினால் செய்த உதவி ஞாலத்தன் மானப்பெரியது. குறிப்பிட்ட காலத்தில் உதவி கிடைச்சிடணும். அந்த உதவி இந்த உலகத்தை விட பெருசாக தான் இருக்கும். மேலும் ஒரு நல்ல கதையோடு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தேநீர் கதைகள் தோழி. இது மாற்றத்திற்கான நேரம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.